ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன் தங்கமே. நிராகரித்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கிறாய். யாருக்கும் ஒருபோதும் நீ தீங்கு செய்யவில்லை. பழிபாவத்துக்கு பயந்து வாழ்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது முருகா என்று என்னிடத்தில் அழுகிறாய். உன் மனதிற்குள் தான் எத்தனை எத்தனை விதமான கேள்விகள் எல்லாம் இந்த முருகனுக்கு தெரியும் தங்கமே. அதற்கு பதில் கூறதான் இப்போது உன் திருச்செந்தூர் முருகன் உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். உன்னிடத்தில் இப்போது கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும். கவலைப்படாதே தங்கமே. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கிற உனக்கு ஏன் நல்லது நடக்காது என்று நினைக்கிறாய்? உனக்குத்தான் அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. நல்ல உள்ளம் கொண்ட என் பிள்ளைக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். கவலைப்படாதே. நீ நிறைய தான தர்மங்கள் செய்கிறாய். எல்லா தானங்களும் பிறரை வாழ வைக்கும். ஆனாலும் உன் முருகன் சொல்வதை கேள். நிதானம் மட்டுமே உன்னையும் வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். தடுமாறி விடாதே. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தடுமாற்றம் கொள்ளவே கூடாது. உன் அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே. கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. ஒரு சிலர் பண்ணும் வேலையால், விமர்சனத்தால் ஒரு சில நேரம் உனக்கு கோபம் வந்து விடுகிறது. வாழ்க்கை உன்னை அழ வைப்பதற்கு 100 காரணங்கள் கொடுத்தால் என்னிடம் சிரிப்பதற்கு 1000 காரணங்கள் இருக்கிறது என்று நீ காட்டணும். நான் சொல்வது புரிகிறது தானே? யார் உனக்கு வேதனையை கொடுத்தால் என்ன, நீ உன் வெளியில் செல். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விட்டு போ. ஆனால் உன்னால் ஒருவர் அளவோ அழியவோ கூடாது. அவ்வளவுதான். பொறாமை இல்லாத வாழ்க்கை வாழணும், கோபம் இல்லாத வாழ்க்கை வாழணும், பேராசை இல்லாத வாழ்க்கை வாழணும். நீ முருகனின் பிள்ளை. நீ முருகனின் பிள்ளை தானே? அப்படியென்றால் நான் சொல்வதை பதிவிடு. நான் முருகனின் பிள்ளை, உன் பிள்ளை முருகா என்று சொல்லு. நான் முருகனின் பிள்ளை என்று மார்தட்டி சொல்லு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். துன்பமெல்லாம் தீர்ந்து முருகன் அருளால் உனக்கு நல்லது நடக்கும். யாரையுமே தேடி நீ போக வேண்டாம். எதை தேடியுமே நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். நம்பிக்கையோடு இரு.
உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என் அனுமதி இல்லாமல் உனக்கு வேறு யாரும் எதுவுமே செய்ய முடியாது. வீணாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். கவலைப்படாதே, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு நீ நிச்சயமாக இருக்கணும். உனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கிறது. உன்னை சுற்றி புரியாத சம்பவங்கள் பல நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் நீ தெரிந்து கொள்ளணும் தங்கமே. ஒரு சிலவற்றை நீ தெரிந்து கொண்டால்தான் இந்த உலகத்தில் நீ வாழ முடியும். நான் சொல்வதையெல்லாம் புரிஞ்சுக்கோ, சொல்வதுபடி நடந்துக்கோ. ஒன்று தெரியுமா? உன் கர்மாவை கழிப்பதற்காக நீ உருவாக்கி கொண்ட நாடகத்தின் ஒரு காட்சி தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இது நீ வாங்கி வந்த வரம்தான். இதை எதிர்கொள்ளும் வலிமை உனக்கு உண்டு. அந்த நம்பிக்கையில்தான் இந்த துன்பத்தை உனது கர்மா கழிவதற்காக எதிர்கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. அப்படியே ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு கடந்து சென்றால் இந்த கர்மா கழிந்துவிடும். போராடினால் தப்பில்லை, போராடு, நான் பார்த்து கொள்கிறேன். இவ்வளவுதான் தங்கமே வாழ்க்கை. வாழ்க்கையை நீ எப்படி அழகாக வாழ்கிறாய் என்று எனக்கு தெரியும். முருகனின் பிள்ளைகள் என்றால் சும்மாவா? அதனால் தான் நான் முருகனின் பிள்ளை என்று மார்தட்டி சொல்லு என்று சொல்கிறேன். என் தங்கமே, முருகா, நான் தவறே செய்யவில்லை, ஆனாலும் பிறர் விட்ட சாபம் என்னை பழிக்குமோ என்று பயமாக இருக்கிறது என்று பதறுகிறாய். உன்னை அல்ல, உன் நிழலை கூட அந்த வீணான சாபம் நெருங்காது, நெருங்கவும் முடியாது. பயப்படாதே. வீண் பழி சுமத்தினவர்களுக்கே அந்த சாபம் போய் சேரும். யாரெல்லாம் என்ன செய்கிறார்களோ அதுதான் அவர்களுக்கும் வரும். அதுதான் அவர்களுக்கு விடிவு. நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும். மனதை சுத்தமாக வச்சுக்கிடணும். மனதை சுத்தமாக வைத்து கொண்டால்தான் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். நீ படுகின்ற கஷ்டங்கள் எனக்கு தெரியாமல் இல்லை தங்கமே. நீ அழுகின்ற கண்ணீரை நான் உணராமல் இல்லை தங்கமே. மற்றவர்கள் வேண்டுமானால் உன்னை அறியாமல் போகலாம். நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு நான் இருக்கிறேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது உன்னை அனைவரும் வியக்கும்படி செய்வேன். அந்த அளவுக்கு நடக்கப் போகிறது. இப்போது நல்லது ஒன்று நடக்கப் போகிறது.
இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பு. நீ கற்பனை கூட செய்யாத வகையில் என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இது சத்தியம் தங்கமே. அதற்கு உன்னிடத்தில் பொறுமையும் இருக்கிறது, தூய்மையான பக்தியும் இருக்கிறது. பின்னென்ன? கலங்காதே, நான் பார்த்து கொள்கிறேன். நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, மனமே கந்தன் உண்டு கவலை இல்லை தினமே. சொல்லிக்கோ தங்கமே. நீ முருகனின் பிள்ளை என்று பதிவிடு. ஆம் முருகா, நான் உன் பிள்ளை என்று சொல்லு. நிச்சயம் உனக்கானதை நான் செய்து தருவேன். முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூருக்கு வருவதற்கு வாய்ப்பு தருகிறேன். வந்து செல் தங்கமே. மனதில் கவலையோடு கடந்த முறை வந்தாய், அவசரம் அவசரமாக தரிசித்து சென்றாய். இந்த முறை வந்தால் பொறுமையோடு என்னை தரிசித்து ஆலயத்தில் அமர்ந்து தியானம் செய். கடல் அலை போல் பரபரப்பாக இல்லாமல் என்னை போல் அமைதியாக அமர்ந்தால்தான் இந்த முருகன் பேசுவது உனக்கு கேட்கும். இதை மனதில் வைத்து வா. உனக்கானதை நான் செய்து தருகிறேன், நிச்சயமாக செய்து தருவேன். நான் இருக்கிறேன் என்று முழுவதுமாக என்னை நம்புகிறாய். அதற்கு பின்னும் உனக்கு ஏன் இந்த கலக்கம்? உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ முருகனின் பிள்ளை என்று பதிவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். எதையும் தவறாக நினைக்காதே. நீயாக எதையும் ஒரு முடிவாக எடுத்துக்கொள்ளாதே. நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை எந்த நேரத்திலும் இந்த திருச்செந்தூர் முருகன் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் நான் உன்னுடன் வந்து கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.